இந்த சரீரத்தை அழிக்கிற காரியத்துக்கு விலகி ஓடுறான், ஆத்துமாவை அழிக்கிற காரியத்தோடு கூட நெருங்கி வாழ்றான். கொரோனா வந்ததுதான் வந்துச்சு, ஐயோ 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 அக்கு போட்டு தாங்க போல வீட்டுல. மோசேயின் 10 கட்டளைகள் மாதிரி மனைவியின் 10 கட்டளைகள். மாஸ்க் போடாம வெளியே போகக்கூடாது, கை கழுவாம எதுலையும் கை வைக்கக்கூடாது, குளிக்காம வெளியே போனா குளிச்சுட்டு வீட்டுக்கு வரணும், குளிக்காம உள்ள வரக்கூடாது, ஹோட்டல் சாப்பாடு not allowed, only hot water, sanitiser போட்டு கை கழுவாம எதையும் டச் பண்ணக்கூடாது. குடும்ப நலம் கருதி வெளியிடுவோர் அன்பு மனைவி. அவ்வளவு பாதுகாப்பா இந்த சரீரத்தை நம்ம பாதுகாக்கிறோம். கவனிச்சிங்களா? இந்த நாட்கள்ல ஆண்டவருடைய பிள்ளைங்க நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. ஒரு மாம்சத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், ஒரு மாம்சத்தை எவ்வளவு பாதுகாக்கிறோம், எவ்வளவு நேர்த்தியா பாதுகாக்கிறோம், எவ்வளவு ஞானமா பாதுகாக்கிறோம். எல்லாம் கவனிச்சிங்களா? ஒரு உண்மையை நம்ம மறந்துடவே கூடாது. என்னன்னுதான் இந்த மாம்சத்தை நம்ம பாதுகாத்தாலும் இதுக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. ஒரு நாள் இந்த மாம்சம் 70, பலத்தின் மிகுதியில 80, அதுக்கு மேல இருந்தா வம்பு தான் அது. சரியான காலில் டாட்டா சொல்லி போயிட்டே இருக்கும், இல்லைன்னா வம்பு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சரீரத்தை நம்ம எவ்வளவு பாதுகாக்கிறோம், எவ்வளவு சிஸ்டம் போடுறோம், எவ்வளவு நேர்த்தியாய் நம்ம வந்து பாதுகாக்கிறோம். கவனிச்சிங்களா? அந்த நாட்கள்ல உங்க சரீரத்தின் ஆரோக்கியத்தின் அடிப்படை உங்களுக்கு மறு வாழ்க்கை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. எவ்வளவு உங்க சரீரம் பலவீனமா இருந்தாலும் சரி, எவ்வளவு உங்க சரீரம் காரியமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆத்துமா கரை தரதை அற்றதா இருந்துச்சுன்னா, உண்மையுள்ளதா இருந்துச்சுன்னா பரலோகத்துல நம்மளை ஏற்றுக்கொள்கிறாங்க. நீங்க ஏற்றுக்கொள்கிறீங்க அந்த உண்மையை? ஒரு மாம்சத்தை கொள்ளுகிற ஒரு வியாதிக்கு அவ்வளவு பயப்படுறோம், விலகி ஓடுறோம். ஆனா நித்திய நித்திய காலமாய் தேவனோடு கூட வாழும்படி உருவாக்கப்பட்ட இந்த உள்ளான மனுஷன், இந்த பூமியில நல்லா வாழணும், இந்த பூமியில நம்ம வந்து வெற்றிகரமா வாழணும், இந்த பூமியில சூப்பரா வாழ்ந்துடணும். புரியுதா உங்களுக்கு? ஆனா அதுக்கு பயப்படுறோம், எங்க செத்து போயிட போறோமோ, எங்க வியாதி வந்துட போதோ. நல்லது, பாதுகாப்பா இருக்கிறது, பாதுகாப்பா தான் இருக்கணும். அது ஆனா நீங்க புரிந்து கொள்றதுக்காக நான் சொல்றேன், கவனிங்க. அதே நேரத்துக்கு நம் ஆத்துமாவை அழிக்கிற காரியத்திலிருந்து நம்ம எவ்வளவு காத்துக் கொள்கிறோம். இல்ல பொய் சொல்ல நம்ம பயப்படுறதே இல்லை, திருட பயப்படுறதே இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் குறித்து தவறா பேச பயப்படுறது இல்ல, கர்த்தருடைய வசனத்தை மதிக்காம போறதுல பயம் இல்ல, சிகரெட் பிடிக்கிறதுல பயம் இல்ல, பீடி பாக்கு போயல் இந்த போத வஸ்துக்களை யூஸ் பண்றதுல பயம் இல்ல, கெட்ட காரியங்களை சிந்திக்கிறதுல பயம் இல்ல, 24 மணி நேரம் செல்போன்ல விளையாண்டுகிட்டு நேரத்தை பொழுத போக்குறதுல பயம் இல்ல, பெற்றவங்களுக்கு கீழ்ப்படுறதுல பயம் இல்ல, எதுலையுமே பயம் இல்லை. இந்த ஆத்துமாவை அழிக்கிற காரியங்கள்ல பயமே இல்லை, அதோடு தான் வாழ்றான். இந்த சரீரத்தை அழிக்கிற காரியத்துக்கு விலகி ஓடுறான், ஆனா ஆத்துமாவை அழிக்கிற காரியத்தோடு கூட நெருங்கி வாழ்றான். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க.
விசுவாசிங்க நல்லா கவனிங்க. இந்த நாட்களை நீங்க கற்றுக்கொள்ள ஒரு விஷயம், ஒரு மாம்சத்தை எவ்வளவு பாதுகாக்கிறோமோ அதை காட்டிலும் பல மடங்கு உங்க ஆத்மாவை நீங்க பாதுகாக்கணும். ஏன் தெரியுமா? இந்த பூமியில மிஞ்சி மிஞ்சி போனா கொஞ்ச நாள் தானுங்க. ஆனா நித்திய நித்திய காலமாய் நம்ம வாழ போகிறோம். நல்லா கவனிச்சீங்களா? நித்திய நித்திய காலமாய் வாழ போகிற அந்த உள்ளான மனுஷனை நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் காட்டி கொடுக்குறேன் பாருங்களேன். மத்தேயு 10வது அதிகாரம் 27வது வசனம் வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவராயிருக்கிறவருக்கு நீங்கள் பயப்படுங்க. ஆனா நம்ம அப்படியே உல்டாவா பண்றோம், கவனிச்சீங்களா? இங்க சொல்றாரு, சரீரத்தை கொல்றவனுக்கு பயப்படாதப்பா, உன் ஆத்மாவையும் சரீரத்தை நரகத்துல அழிக்க வல்லவருக்கு நீங்க பயப்படுங்க, சரிதா? ஆனா நல்லா கவனிங்க, மாம்சம் அழிவை குறிச்சு நம்ம பயப்படுறோம், ஆத்மாவின் அழிவை குறிச்சு நம்ம பயப்படுறதே இல்லை, இல்லையா? மாம்சத்தை அவ்வளவு பாதுகாக்கிறோம், ஆனா ஆத்மாவை கண்டுக்கிறதே கிடையாது. ஆனா ஆத்மாவை கொல்லுகிற பொய், களவு, திருட்டு எல்லாத்தையும் பயமே இல்லாம செய்யறோம். கெட்ட சிந்தை, கெட்ட காரியங்களை பாக்குறது, இரவும் பகலும் இரா முழுவதும் உட்கார்ந்து செல்போனை கண்டதை பார்த்துன்னு கிடக்கிறது. ஆத்மாவை கொள்ளுகிற காரியத்தோடு இணைஞ்சு வாழ்றான். நல்லா கவனிங்க, இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தருடைய எச்சரிப்புக்கு மனம் திரும்புங்க. ஆமா, இன்னும் நாட்கள் போக போக உங்களுக்கு சத்தியங்கள் கேட்க முடியாது. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. உங்க ஆத்துமாவை பாதுகாக்கக்கூடிய காரியங்கள், உங்கள் ஆத்துமாவுக்கு நீங்கள் ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுகிற காரியங்கள்ல நீங்க அதிகமா செயல்படுங்க, அதிகமா நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க, அதிகமா நீங்க வந்து காரியங்களை செய்யணும். ஜெபிங்க, துதிங்க, சபையோடு இணைந்துங்க, தேவ பிள்ளைகளோடு இணைந்துங்க. வசனம் சொல்ற, துன்மார்க்கனுடைய வழியில் நடக்காமல், பாவிகள் உட்கார இடத்துல உட்கார, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராமல், கர்த்தருடைய வேதத்தில் இரவு முழுவதும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். துன்மார்க்கம் உட்கார இடத்துல உட்கார, பரியாசக்காரன் உட்கார இடத்துல உட்காராதீங்க. கெட்ட நண்பர்களோடு கூட இனி வருகிற நாட்களை சேராதீங்க. இவ்வளவு நாள் தான் இருந்தீங்க, இனி வருகிற நாட்களாவது புத்தி தெளிங்க. வேதத்துல பாக்குற ரெண்டு மனுஷன், ஒருத்தன் ஐஸ்வர்யவான், ஒருத்தன் இன்னொருத்தன் பாத்தீங்கன்னா லாசர். ஐஸ்வர்யவானுக்கு எல்லாமே இருந்துச்சு. பூமியில வாழ்ற நாட்கள் அவன் மாம்சத்துக்கு தேவையான எல்லா காரியத்தையும் அனுபவிச்சான். ஆனா அந்த லாசரு ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தான். ஆனா நல்லா கவனிங்க, இந்த ஐஸ்வர்யவானும் மரித்து போனா, லாசரும் மரித்து போனான். ஒரு நாள் ரெண்டு பேருமே தேவ சமூகத்துக்கு போறாங்க. ஆனா நல்லா கவனிங்க, இந்த சரீரம் கொழுத்து ஸ்தூலித்து நல்லா சாப்பிட்டு எல்லாம் இருந்தவன் தன்னுடைய ஆத்மாவை காத்துக்கொள்ளாம போயிட்டான். தன் ஆத்மாவை குறித்து எச்சரிப்பு இல்லாமல் போயிட்டான். அவன் நரகத்துல தள்ளப்படுறான். அவன் சொல்றான், எவ்வளவு கொழுத்த எவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டு இருப்பான், தந்தூரி சிக்கன், KFC chicken, அது இது கூடி எல்லாம் அனுபவிச்சான். ஆனா நியாயத்தீர்ப்பின் நாட்கள் அவன் நரகத்துல இருக்கும்போது அவன் சொல்றான், ஐயா லாசருடைய சுண்டு விரல என்ன பண்ணுங்க, தண்ணியில தொட்டு என் வாயில ஒரு சொட்டு தண்ணி வைங்கிறான். அவ்வளவு ஒரு கொடினமான ஒரு இடத்துல அவன் நிக்கிறத பாக்குறோம். ஆனா பாத்தீங்கன்னா தன் ஆத்துமாவை காத்து கொண்ட லாசரு ஆபிரகாமுடைய மடியில சேஃபா இருக்கிறான். கவனிச்சிங்களா? ஒருவேளை நாங்க இப்படி பேசுறது உங்களுக்கு ஒருவேளை கஷ்டமா இருக்கலாம் ஐயா, நான் பேசுறது ஒருவேளை உங்களுக்கு மனசுக்கு இதா இருக்கலாம். ஆனா எங்களுடைய ஆதங்கம் என்ன தெரியுமா? நீங்க கைவிடப்படக்கூடாது. நல்லா கவனிங்க, இந்த நேரத்தை நீங்க இழந்துட்டீங்கன்னு வைங்களேன், இந்த தருணத்தை நீங்க இழந்துட்டீங்கன்னு வைங்களேன், நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்கன்னு வைங்களேன், உண்மையிலே சொல்றேன், நம்மை போல பரிதபிக்கப்படுறவங்க யாரும் கிடையாது. இன்னைக்கு ரட்சணிய நாள், இன்னைக்கு மனம் திரும்புங்க, இன்னைக்கு மனம் திரும்புங்க. உங்க ஆத்துமாவை காத்துக்கிடுங்க. உங்க ஆத்துமாவை பாதுகாக்கக்கூடிய, உங்க ஆத்துமாவுக்கு தீங்கு செய்யக்கூடிய காரியங்களை விட்டு விலகி ஓடுங்க.